ஹாய் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு தமிழக அரசிட்ட இருந்து ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் வந்திருக்கு. அதுவும் தொடக்க நிலை பள்ளிகளுக்கு தேவையான அந்த தொடக்க நிலை பள்ளிகளை வளர்ச்சியினை உறுதிப்படுத்துகிற வகையில் ஒரு முக்கியமான அப்டேட் ஒன்று கிடச்சிருக்கு. அது என்ன அப்டேட் அப்படிங்கிறது தான் நம்ம இன்னைக்கு நம்முடைய சேனலில் பார்க்க இருக்கிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பல நபர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய ஆதரவை தாருங்கள். தமிழக அரசு பள்ளிகள், அதாவது ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை உள்ள தொடக்க நிலை பள்ளிகளில் அந்த தொடக்க நிலை பள்ளிகளுடைய அந்த எண்ணிக்கையை கணக்கிட்டு ஒவ்வொரு பாடத்திற்கும் ஆசிரியர்கள் நியமிக்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்கிற உத்தரவு தான் இன்னைக்கு ஹாட் டாப்பிக்காக நம்முடைய கல்வித்துறையால் பேசப்பட்டு வருகிறது. தமிழகத்தில் ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை உள்ள அரசு தொடக்க பள்ளிகளிலும் ஒன்று ஒன்றாம் ஒன்றாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை உள்ள நடுநிலை பள்ளிகள்லையும் முப்பத்தி ஐந்து மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியர் என்கிற விகிதத்தில் தான் ஆசிரியர் நியமனம் இருக்கும். ஆனால் இதில் என்ன சிக்கல்னா, ஒரு சில தொடக்க பள்ளி மற்றும் நடுநிலை பள்ளிகளில் நூறு மாணவர்கள் மட்டுமே இருப்பதால் ஒன்று அல்லது இரண்டு பாடங்களுக்கு மட்டும்தான் ஆசிரியர்கள் இருப்பார்கள். மற்ற பாடங்களுக்கு ஆசிரியர் இல்லாத நிலைதான் இருக்க காணப்படும். ஆனால் இப்படி ஆசிரியர் இல்லாத நிலையில் மாணவர்களுடைய தேர்ச்சி விகிதம், பொதுவாக மாணவர்கள் கற்றலில் பின்தங்கி இருப்பார்கள். ஆனால் இந்த நிலையை முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கம் ஒரு முடிவெடுத்திருக்கிறது. ஸோ அந்த வகையில் இப்போ என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா, நூறு மாணவர்களுக்கு மேல் உள்ள பள்ளிகளில் ஒவ்வொரு பாடத்திற்கும் தலா ஒரு ஆசிரியர் நியமித்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி தொடக்க கல்வித்துறை இயக்குனர் பள்ளி கல்வித்துறைக்கு அதிகாரம் அளித்துள்ளது, அனுமதி அளித்துள்ளது. ஸோ இனி வரக்கூடிய காலங்களில், அடுத்து வரக்கூடிய கல்வி ஆண்டிலிருந்து புதிய ஆசிரியர்கள் தேவை, அவர்களுடைய எண்ணிக்கை கணக்கிடப்பட்டு புதிய ஆசிரியர்களுடைய தேவையை நியமித்து அவர்களுடைய அந்த இடங்களை ஃபுல் பண்ண நாங்கள் முயற்சி எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தொடக்க கல்வித்துறை இயக்குநரகம் அறிவித்துள்ளது. இந்த அறிவிப்பு தான் இன்னைக்கு தொடக்க கல்வி பள்ளி கல்வித்துறைக்கு ஒரு நல்ல ஒரு அறிவிப்பாக, நல்ல ஒரு வரப்பிரசாதமாக அமைந்துள்ளது. ஏன்னா ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களை கவனிக்க வேண்டியது, அவர்களில் கற்றலில் முழுமையாக ஈடுபடுத்த வேண்டியது, அவர்களுடைய ஆர்வத்தை, கற்பதற்கான ஆர்வத்தை முழுமையாக தூண்ட வேண்டியது இந்த தொடக்க கல்வித்துறை. அந்த தொடக்க கல்வித்துறைக்கு தேவையான ஆசிரியர்களை மாணவர்களின் எண்ணிக்கைக்கு ஏற்ப தேவையான அளவுக்கு தேவையான இடங்களில் நியமிக்கப்படும் அப்படிங்கிற உத்தரவு உண்மையிலேயே தொடக்க கல்வித்துறைக்கு ஒரு வரப்பிரசாதமாக அமையும் அப்படின்னு நாம் நம்புகிறோம். நீங்களும் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். Bye bye.